KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். எம்ஜிஆரை பொறுத்தவரை அவர் சிலம்பு சண்டையிலே கெட்டிக்காரர், வாள் சண்டையிலே கெட்டிக்காரர். இதெல்லாம் நாம் எதில் பார்த்துருக்கோம்னா திரைப்படங்களில் தான் பார்த்துருக்கோம். எத்தனையோ திரைப்படங்களில் அவருடைய சிலம்பு அடிக்கின்ற அந்த வேகம், அதெல்லாம் பெரும்பாலும் அவர் டூப் போடுறதில்லை, அவரே இறங்கி நடிக்கிறத. சில காட்சிகளுக்காக எங்கேயா டூப் போடுறதெல்லாம் உண்டு. இதுலேயும் மாட்டுக்கார வேலைன்னா ரெண்டு கையிலையும் பிராஸ் ராடு எடுத்துக்கிட்டு சுற்றுவார். ரிக்ஷாக்காரன் படத்தில் சுருளே எடுத்து சுற்றுவார். அவர் அந்த அளவுக்கு திறமை வாய்ந்தவர். அப்படிப்பட்ட எம்ஜிஆர் தன்னுடைய நிஜ வாழ்க்கையிலே தன்னை காப்பாற்றி கொள்வதற்காக ஊருக்குள்ளே இறங்கி சிலம்படித்த விவகாரத்தை இங்கே பார்க்க போகிறோம். இன்றைக்கு எம்ஜிஆர் புதுசாக கட்சி ஆரம்பித்த சமயம், கட்சியை ஒவ்வொரு ஊருக்காக போய்கிட்டு இருக்காரு. மதுராந்தகத்தில் அவருக்கு பொதுக்கூட்டம். அப்போ மதுராந்தகத்துக்கு போகணுன்னு எம்ஜிஆர் போகிறாரு. எப்போவுமே எம்ஜிஆர் அவர் முதலமைச்சராக இருக்கிற காலத்திலேயே காவல்துறை வந்தால் கூட அவரை சுற்றி ஒரு நாலஞ்சு பேர் ஸ்டண்ட் நடிகர்கள், சண்டை பயிற்சியாளர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. முழுக்க முழுக்க அவர் தன்னை அவங்களிடம்தான் ஒப்படைச்சிருந்தார். அவங்கள நம்பித்தான் அவர் இருந்தார், வேறு யாரையும் அவர் நம்பலை. எந்த கூட்டத்தையும் சமாளிக்கக்கூடிய திறமை அந்த நாலஞ்சு பேருக்கு உண்டு. அதனால் அவங்கள நம்பித்தான் அவரை கூட்டிகிட்டு போவார். அப்படி இவங்களெல்லாம் சே நாலஞ்சு பேர் சண்டை பயிற்சியாளர்களை கூப்பிட்டுக்கிட்டு தான் அந்த நிகழ்ச்சிக்கு போகிறாரு. ஒரு நாலஞ்சு கார் அவருக்கு பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்கு. இந்த மதுராந்தகத்தை கொஞ்சம் முன்னாடி போன உடனேயே ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கா ஒரு ரெண்டு மூணு பேர் கொஞ்சம் காரில் வர்றாங்க. வந்தவங்க எம்ஜிஆர் இருக்காரா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே காரில் இருந்து எட்டி பார்க்குறாரு. நான் தான் எம்ஜிஆர், இப்போ என்ன இங்கே இருக்கேன் அப்படிங்கிறாரு. எங்கள் ஊரில் கூட்டம் நடக்க போது எங்கள் ஊருக்கு வந்துட்டு போங்க அப்படிங்கிறாப்புல. ஏன் நான் மதுராந்தகத்துக்கு போய்கிட்டு இருக்கேன் தம்பி, இப்போ அங்கே போயிட்டு அங்கே கூட்டத்துக்கு போகிறேன் வர்றேன்னு ஒத்துக்கிட்டேன், போயிட்டு வரும்போது நான் உங்கள் ஊருக்கு வர்றேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இல்லை இல்லை நீங்கள் போனால் நேரமாயிரும், எப்போ வரீங்கன்னு தெரியாது, எங்கள் இங்கேருந்து பக்கத்தில் எங்கள் ஊருக்கு போகும்போது எங்கள் ஊருக்கு வந்துட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. உங்கள் ஊர் எவ்வளோ தூரம் இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது பத்து மைல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி போங்க நான் பின்னாடி வர்றேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அவங்க முன்னாடி போயிடுறாங்க. இவர் பின்னாடி சரி அந்த ஊருக்கு போவோம் அப்படின்னு சொல்லி அந்த வண்டியிலலாம் அந்த பக்கம் திருப்புங்க அப்படிங்கிறாரு. கொஞ்சம் தூரம் போய்கிட்டு இருக்கும்போது ரோட்டில் பூரா கல், பெரிய பெரிய செடி மரங்கிற எல்லாம் அங்கே வெட்டி போட்டு வச்சுருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் கல்லுகளை வச்சு குமிக்கமாக குமிச்சு வச்சுருக்காங்க. என்னடா இவ்வளவு தடங்களாக இருக்கேன்னு சொல்லிட்டு அது கூட வந்தவங்களாம் அதை எடுத்து போட்டுட்டு நம்ம கூப்பிட்டாங்க. அதனால் அந்த அதெல்லாம் பார்த்த உடனே எம்ஜிஆர் சொல்லிடுறாரு, இது நம்ம வந்தவங்க நம்ம ஆட்கள் மாதிரி தெரியலை. ஏன்னா நம்ம ஆட்களாக இருந்திருந்தால் என்னை பார்க்கணுன்னா அங்கே வந்து தலைவரே தலைவர் இருக்காரான்னு கேட்டிருப்பாங்க, இல்லைன்னா அண்ணன் இருக்காரான்னு கேட்டிருப்பாங்க. எம்ஜிஆரே எம்ஜிஆர் இருக்காரா அப்படின்னு கேட்ட அதிகாரமாக கேட்ட துணியிலேயே நான் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க நம்மால் இல்லைன்னு, சரி என்ன நடக்குது பார்ப்போம் அப்படின்னு தான் போகிறோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இவ்வளவு தடங்கள்லாம் இருக்குது, இப்போ காவல்துறைக்கு நம்ம சொ தகவல் சொல்லிடுறோமா அப்படின்னு கூட இருக்கிறவங்க சொல்கிறாங்க. இல்லை வேண்டாம் நீங்கள் வாங்க போவோம்னு சொல்லி எல்லோரும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக மட்டும் இருந்துங்க அப்படின்னு சொல்லி கூட போயிட்டே இருக்காங்க. இப்போ இந்த ஊருக்குள்ளே நுழைஞ்ச உடனேயே அந்த ஊரில் இருக்கிற தெருவிளக்கு எல்லாம் அமர்ந்துடுது, நிப்பாட்டிடுறாங்க, தெருவிளக்கெல்லாம் அணைச்சிடுறாங்க.
அப்போ தெருவிளக்கை அணைச்ச நேரந்தேன் சமயந்தான் உடனடியாக தாக்குதல் அங்கே தொடருது. நிறைய கம்பு இதெல்லாம் க சுற்றி சுற்றி கம்பை வச்சு அடிக்கிறதுக்காக ஒரு பெரிய தாக்குதல் கூட்டமே வந்து அங்கே நிற்கிது. அந்த தாக்குதல் நடக்கும்போது அந்த நேரத்தில் யார் எங்கே இருக்காங்கன்னே பார்க்க முடியல. அந்த கூட இருக்கிற ஸ்டண்ட் மாஸ்டர் அவர் அவர் அங்கமுத்து, பா அங்கமுத்து அவர் வந்து ஆர்ட் டைரக்டர். ஆனால் அவருக்கு சிலம்பம்லாம் ரொம்ப அத்துப்படி. அவர் தான் சொல்கிறாரு, நாங்கள் அங்கக்குள்ளே எம்ஜிஆருக்கு ஏதாவது ஒன்றுன்னா சுற்றி நாங்கள் வளையம் போட்டுருவோம். இந்த நேரத்தில் அவரை சுற்றி வளையம் வட்டம் போடுறதுக்கு கூட எங்களுக்கு நேரம் இல்லாமல் போச்சு. எங்கே பார்த்தாலும் ஐயோ அம்மாங்கிற சத்தம் தான் கேட்குதே தவிர ஒரே இருட்டு, யார் யார் அடிக்கிறாங்கங்கிறதே தெரியல. எங்களை நாங்கள் காப்பாற்றிக்கிறதுக்கு சுற்றி சுற்றி சிலம்பு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் தலைவர் எங்கே எங்கேன்னு நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம். அப்போ தான் கூட வந்த பத்மநாபன்கிறவர் ஒவ்வொரு காராக சுற்றி சுற்றி அந்த சுற்றி வர வட்டமாக வண்டியை நிப்பாட்டுங்க, நிப்பாட்டி லைட்டை போடுங்க, காரினுடைய அந்த ஹெட்லைட்டை போடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க எல்லாம் அந்த சுற்றி நின்று லைட்டை போட்டு பார்த்தா அந்த இடத்துல வேஷ்டியை வரிஞ்சு கட்டிக்கிட்டு எம்ஜிஆர் கம்பை சுற்றிக்கிட்டு இருக்காரு. ஒரு பாதி பேர் கீழே விழுந்துட்டாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் அவரோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு தான் நாங்கள் இறங்கி குதித்து போய் அவங்களை மீதி உள்ளவங்களெல்லாம் அடித்து விரட்டினோம். அப்போ அந்த ஊர் அதுக்குள்ளே மின்சாரம் வந்துருச்சு. மறுபடியும் திரும்ப ஊருக்காரங்கெல்லாம் திரண்டு வந்துட்டாங்க. என்ன சத்தம் கேட்குது ஐயோ அம்மான்னு வந்துட்டாங்க. அவங்க வந்து என்ன ஏதுன்னு கேட்டாங்க. எம்ஜிஆர் தலைவர் வந்து ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்க, உங்கள் ஊருக்கு நாங்கள் வரும்போது இருட்டாக இருந்துச்சு, இப்போ நாங்கள் வந்த வெளிச்சம் வந்துருச்சு, கூடிய சீக்கிரம் உங்கள் ஊருக்கு வெளிச்சம் வரும் அப்படின்னு அவர் எதிர்கட்சியாக இருக்கார். அவர் சொன்ன காரணம் வேறு, நீங்கள் இப்போ இருளில் இருக்கிறீர்கள், உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நாங்கள் வந்துட்டோம்ல, அதனால் வெளிச்சம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டாராம். இப்படி எம்ஜிஆர் தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள நடு ரோட்டிலே இறங்கி வேட்டியை மடித்து கட்டி கொண்டு அவர் அங்கே தன்னை தாக்க வந்தவர்களோடு சிலம்படித்து அவர்களை விரட்டிய அந்த காட்சியை தான் இப்போ அங்கமுத்து அவர்கள் ஒரு நூலில் சொல்லியிருக்காரு. எப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி! ஏன்னா எத்தனையோ பேர் ஊர்லேருந்து வரும்போது இருட்டு இருந்தாலும் துணிவாக நின்று வேட்டியை மடித்து கட்டிக்கிட்டு அந்த சிலம்பு எடுத்து சுற்றி சண்டை போடுறதுங்கிறது ஒரு பெரிய காரியம். இதை எம்ஜிஆர் அவர்கள் வாழ்க்கையிலேயே செய்திருக்கிறார் என்பதை இந்த காணொளி வாயிலாக தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.